வணக்கம், வாழ்க வளமுடன். ஜப்பான் பற்றி அடிக்கடி ஏதாவது வாட்ஸ்அப் பதிவுகளை பார்த்துக்கிட்டே இருப்பேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அவங்களோட வளர்ச்சி, அவங்களோட டிசிப்ளின். இப்போ சமீபத்தில் கூட ஒன்று படித்தேன். ஜப்பானில் இப்போ நடந்துகிட்ருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை எதிர்காலத்தில் இந்தியாவுக்கு வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஜப்பானில் இப்போ ஒருத்தவங்க ஒருத்தவங்க கூட பேசவே மாட்டேங்கிறாங்களாம். அந்த அளவுக்கு ஐசோலேட்டட் ஆகிட்டு இருக்கிறாங்க மக்கள். சக மனிதனின் பேசுவதே குறைந்து விட்டதுங்கிறது இந்த காலத்து ப்ராப்ளமாக ஜப்பானில். அது எதிர்காலத்தில் நம்ம இந்தியாவில் வரும்னு சொல்லி ஒரு பதிவு படித்தேன். சரி, இப்போ அப்படி ஜப்பானை படிக்கும்போது எப்படிடா இவனுங்க அந்த செகண்ட் வேர்ல்டு வாரில் இவ்வளோ பெரிய குண்டு வீச்செல்லாம் பார்த்துட்டு அணுகுண்டெல்லாம் பார்த்துட்டு எப்படி எழுந்தாங்க ன்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சரி, அதை பற்றி கொஞ்சம் படித்து பார்த்தோம்னா, ஹிரோஷிமா நாகசாகி மேலே குண்டு வீசுகிறாங்க. அப்படி ஹிரோஷிமா மேலே குண்டை போட்டவர் யார் ன்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் நம்ம பழக்கத்தில் நான் ஏர்ஃபோர்ஸில் இருக்கும்போது கரக்பூருங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற கலைக்குண்டாங்கிற ஏர்பேஸில் வேலை செஞ்சுருக்கிறேன். அந்த இடத்துல இருக்கிற ஒரு குவார்ட்டர்ஸ், நாங்கள் ஏர்ஃபோர்ஸ் பீப்புள் இருக்கிற குவார்ட்டர்ஸ் ஏரியாவுக்கு பேர் ஆசு கேம்ப். என்னடா இது ஆசு கேம்ப்புன்னு வச்சுருக்கானுங்க. ஆசுனா ஹிந்தியில் அழுவுறது, கண்ணீர் விட்டு அழுவுறான்னா ஆசு ஆசு கண்ணுலேருந்து தண்ணி வந்துச்சுன்னா ஆசு வந்துருச்சும்பாங்க. ஸோ இது என்னடா ஆசுன்னு பேர் வச்சுருக்கிறானுங்க, ரொம்ப நாள் குழப்பத்தில் இருந்தேன். அப்புறமா புரிஞ்சுக்கிட்டேன். I think 97ன்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய டீம் ஆஃப் பீப்புள் அங்கே வந்தாங்க. வந்துட்டு அமெரிக்காவிலேருந்து ஒரு பெரிய ஃப்ளைட்டில் நிறையா வயசானவங்க வந்தாங்க. அவங்க வந்து அந்த பேஸில் நிறைய இடங்களை சுற்றி பார்த்தாங்க. நிறைய இடங்களில் மலர் வளையம் வச்சு ப்ரேயர் பண்ணாங்க. அப்போ தான் புரியுது, இந்த ஆசுங்கிறது அந்த காலத்தில் அமெரிக்கன் சால்வேஜ் யூனிட் ASSன்னு இருந்திருக்குது. அந்த அமெரிக்கன் சால்வேஜ் யூனிட்டை தான் நாங்கள் ஆசு கேம்ப்னு புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அந்த யூனிட்டில் தான் அந்த ஹீரோஷிமா மேலே குண்டு போடுறதுக்கு போன ஃப்ளைட்டு ரிஃபில்லிங் பண்ணிட்டு போச்சுன்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவிலேருந்து வந்தது இந்தியாவில் இங்கே பேஸில் இறங்கி ரிஃபில்லிங் பண்ணிட்டு போச்சு என்ன சொல்கிறது கேள்விப்பட்டேன். அப்போ அதில் அந்த செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் யார் யாரெல்லாம் பங்கு எடுத்துக்கிட்ட அந்த அமெரிக்கன் சோல்ஜர்ஸ், வயதானவர்கள், முதியவர்கள் அங்கே வந்து தங்களோட நினைவுகளை, அந்த நினைவிடங்கள், தங்களோட சக சோல்ஜர்ஸ் செத்து போன இடங்கள், இடங்கள்லாம் மலர் வளையம் வச்சுட்டு போனாங்க. சரி, இப்போ நம்ம ஹீரோஷிமா மேலே குண்டு போட்டவர் யாருங்கிறத பார்ப்போம். ஆகஸ்ட் 6ஆம் தேதி 1945 little boy என்று பெயர் சூட்டப்பட்ட அணுகுண்டை ஏந்தி கொண்டு பறக்கிறது எனோலா கே என்னும் யுஎஸ் போர் விமானம். அதன் பைலட் பால் டிஃபென்ஸ் சக பைலட் மேஜர் கிளாட் ஈத்தர்லி, இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த ஃப்ளைட்டை ஓட்டிகிட்டு போகிறாங்க. ஹீரோஷிமா வந்துவிட்டது, குண்டை ரிலீஸ் செய்யலாம் என்று சிக்னல் தர லிட்டில் பாய் கீழே நோக்கி சீறி பாய்கிறது. ஹீரோஷிமாவில் வசித்த அப்பாவி மக்கள் 1,40,000 பேர் சிதறி கருகி சாம்பலாகிறார்கள். 3 நாட்கள் கழித்து நாகசாகி அணுகுண்டின் பெயர் ஃபேட்மேன். அங்கேயே உடனடியாக இருந்தவர்கள் 70,000 பேர். மேஜர் ஈத்தர்லி பிற்பாடு பயங்கர கனவுகள் காரணமாக தூக்கமில்லாமல் தவித்து தற்கொலைக்கு முயற்சி செய்து கடைசியில் மனநோய் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். பிறகு என்ன ஆனார் என்று தெரியவில்லை என்று இருக்குது. அந்த பால் டிஃபென்ஸோட டிஃபென்ஸ்ங்கிறவரோட ஃபோட்டோ, எனோலா கைஸ் என்று சொல்லி ஒரு ஃபோட்டோ நான் வலைதளங்களில் பார்த்தேன். முடிந்தால் சில ஃபோட்டோக்களை எடுத்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். வாழ்க வளமுடன்.